ஸ்கூட்டியில் சென்ற Kerala பெண் ஃபாலோ செய்த மோட்டார் பைக், மேலே கை வைத்த ஹெல்மெட் ஆசாமி. அடுத்தடுத்து நடந்த அதிர்ச்சி சம்பவம். பகீர் கிளப்பும் Kerala சம்பவம். Kerala மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ளது நெய்யாற்றுக்கரை. இந்த பகுதியைச் சேர்ந்தவர் லிஜி. 30 வயது மதிக்கத்தக்க இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தனது வீட்டில் இருந்து வெளியே சென்றுள்ளார். லிஜி தனக்கென்று இருசக்கர வாகனம் ஒன்று வைத்திருப்பதால் அதில் வெளியே சென்று வருவதை வழக்கமாக வைத்துள்ளார். அதன்படி வழக்கம் போல தனது இருசக்கர வாகனத்தில் லிஜி சென்றுள்ளார். அப்போது வீட்டிலிருந்து புறப்பட்ட லிஜி நெய்யாற்றுக்கரையில் ஒரு சாலையில் சென்று இருக்கிறார். அந்த சாலையில் வலதுபுறமாக சென்றவர் ரோட்டை கிராஸ் செய்வதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் இண்டிகேட்டரை ஆன் செய்து மாறுவதற்கு தயாராகியுள்ளார். ஆனால் அப்போது அடுத்தடுத்து வாகனங்கள் வந்துள்ளன. ஆனாலும் அவசரப்படாத லிஜி அந்த வாகனங்கள் சென்ற பிறகு மாறலாம் என அந்த இடத்திலேயே நின்றுள்ளார். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனம் ஒன்றிலிருந்து இரண்டு நபர்கள் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வந்துள்ளனர். அந்த டூ வீலர் லிஜி நிற்கும் வாகனத்திற்கு அருகே வந்துள்ளது. அப்போது அந்த இருசக்கர வாகனத்தின் பின்புறத்தில் அமர்ந்திருந்த ஒருவன் தனது வாகனத்தை திருப்புவதற்கு தயாராக நின்ற லிஜியின் கழுத்தில் இருந்த 6 சவரன் தங்கச் சங்கிலியை சட்டென்று பிடித்து இழுத்துள்ளான். இந்த சம்பவம் நடந்ததும் சுதாரித்து கொண்ட லிஜி உடனே அவனிடம் இருந்து தங்க சங்கிலியை பாதுகாக்க முயன்றுள்ளார். அப்போது தனது வாகனத்தை பொத்தென்று அங்கேயே போட்டுவிட்டு சங்கிலியை இறுக பிடித்து கொண்டார் லிஜி. ஆனால் அந்த திருடனோ தான் வந்திருந்த பைக்கில் இருந்து இறங்கி அந்த பெண்ணுடன் மல்லு கட்டி அவரை கீழே தள்ளி தங்கச் சங்கிலியை பறித்துள்ளான். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த லிஜி கீழே இருந்து எழுந்து கத்தி கதறி கூச்சலிட்டுள்ளார். ஆனால் அதற்குள் அங்கு தயார் நிலையில் நின்ற பைக்கில் ஏறி மின்னல் வேகத்தில் தப்பித்துச் சென்றுள்ளான் அந்த திருடன். இதனை தாங்கிக் கொள்ள முடியாத அந்த பெண் செய்வதறியாமல் கதறி அழுதுள்ளார். பின்னர் அந்த வாகனம் சென்ற வழியிலேயே ஓடியுள்ளார். இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் பலரும் ஓடி வந்து அவருக்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தியுள்ளனர். ஆனாலும் அவரால் அந்த இழப்பை தாங்க முடியாமல் கதறி அழுதுள்ளார். அது மட்டுமல்லாமல் அந்த சங்கிலி திருடனோடு மல்லு கட்டியதில் அந்த பெண்ணுக்கு காயமும் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அங்கிருந்த சிலர் இது குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் அங்கு வந்த போலீசார் தனது தங்கச் சங்கிலியை பறிகொடுத்த லிஜியிடம் திருடர்கள் குறித்து விசாரணை நடத்தியுள்ளனர். அதன் பின்னர் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவை பரிசோதித்துள்ளனர். அதில் தனது டூவீலரில் வந்த லிஜி ரோட் கிராஸ் செய்வதற்காக இண்டிகேட்டர் போட்டுக்கொண்டு காத்திருந்துள்ளார். அப்போது அடுத்தடுத்து வாகனங்கள் வந்துள்ளன. அதில் கடைசியாக வந்த வாகனத்தில் வந்த ஹெல்மெட் அணிந்த ஒருவன் திடீரென லிஜியின் சங்கிலியை பறித்துச் செல்வதும் அதனால் லிஜி கதறி கூச்சலிட்டு கத்துவதும் தெளிவாக பதிவாகி இருக்கிறது. இதனையடுத்து அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அந்த டூவீலர் அடுத்தடுத்து சென்ற இடங்களில் இருக்கும் சிசிடிவி காட்சிகளையும் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண்ணை வழிமறித்து திருடன் தங்கச்சங்கிலியை பறித்துச் செல்லும் சிசிடிவி வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த சமூக ஆர்வலர்கள் பலரும் இவ்வாறு வாகனத்தில் செல்லும் பெண்களின் நகைகளை பறிக்கும் சம்பவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது எனவும் இதன் காரணமாக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.